நண்பர்களே, இப்போது நம்மளுடைய காசி யாத்திரையில் இப்போ ஒரிசா வந்திருக்கோம். ஒரிசாவில் புவனேஸ்வர் ஒரிசாவுடைய தலைநகரம். இந்த இடத்துல தௌலகிரி, தௌலி ஹில்ஸ் அப்படின்ற பகுதி தான் இது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முற்பட்ட வரலாறு கொண்ட ஸ்தலம் இது. அப்படி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அசோகர் தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு பௌத்த மதத்தை தழுவிய ஒரு நிகழ்வு நடந்த ஸ்தலம். அதாவது கலிங்கத்து போர். இந்த கலிங்கத்து போர் நடந்த இடம் இதுதான். இந்த மலைப்பகுதியில் தான் நடந்ததாக சொல்கிறாங்க. அவருடைய முதல் போரும் அதுதான், கடைசி போரும் அதுதான். அந்த போரில் பார்த்தீங்கன்னா, அந்த போர் நடந்து முடிஞ்சு அவர் வெற்றி பெற்ற பிறகு இந்த மலை மேலே இருந்து தான் பார்த்துருக்காரு. அதில் ஏற்பட்ட அழுகுரல், ஓலங்கள், பல பேர் கை போய் கால் போய் உயிர் போய் அந்த படுற துன்பத்தை பார்த்து இதோட நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து புத்தர்கிட்ட அருள் பெற்று புத்த மதத்தை தழுவி பல நாடுகளுக்கு புத்த மதத்தை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்த ஸ்தலம் இதுதான். பாருங்க, ஒரு படி இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 35 படி இருக்கும். படியை தாண்டி மேலே போட உடனே இந்த ஸ்தூபி ஒன்று பண்ணியிருக்காங்க, அதனுடைய நினைவாக. இது பௌத்த மதத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். இது புனித ஸ்தலமாக மதிக்கிறாங்க. இது வந்து இப்போ தற்சமயத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது 1970ல் ஜப்பானியை சேர்ந்த புத்த துறவிகள், அதே மாதிரி ஒரிசாவை சேர்ந்த புத்த துறவிகள்லாம் சேர்ந்து இதை கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறை கிடையாது, இந்த ஸ்தூபி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து 5 வாசல் வச்சுருக்காங்க. 5 வாசல்லையும் ஒரு புத்தருடைய முக்கியமான இடங்களை குறிக்கிறதா நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அசோகருடைய கல்வெட்டுலாம் இங்கே கிடச்சதா சொல்கிறாங்க. அதாவது 2000 வருஷத்துக்கு முற்பட்ட கல்வெட்டுகள் எல்லாமே. பாருங்க, புத்தருடைய சிலை. இது வந்து இங்கே இருக்கிற கல் டைப் இது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிமெண்ட்டு, மார்பிள்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் புத்தருடைய வரலாறு, அவருடைய சிற்பங்கள், அசோகருடைய கதை, அது எல்லாமே இதில் சிற்பமாக அங்கங்கே பிட்டு பிட்டாக வச்சுருக்காங்க. ரெண்டு சிங்கங்க இருக்குது. இங்கே புத்தர் சயன கோலம், ரங்கநாதர் மாதிரி. அப்படியே இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போனால் அந்த பக்கத்து மலையில் வந்து தௌலேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சிவன் சன்னதி இருக்குது.
புத்தர் நிற்கிறாரு. இங்கேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக புவனேஸ்வர் சிட்டி ஃபுல்லாகவே பார்க்கலாம். இப்போ மேகமூடம் பனிமூட்டன்றதுனால கிளியராக தெரியல. இங்கே அமர்ந்த கோலத்தில் இருக்கார். இது கோவிலோட பின்பகுதி. இதுதான் தௌலேஸ்வரர் சிவன் கோவிலுக்கு போகிற வழி. பாருங்க, இதுதான் தௌலேஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இது பாருங்க, கோவில் கருவறைக்கு வெளியில் பார்வதி தேவி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவலிங்கம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சிவலிங்கமாக தான் இருக்குது. ஒரு கோவிலோட முழு தோற்றம். பின்னாடி பாருங்கள், ஸ்தூபா தெரியுதாங்களா? தெரியுது பாருங்கள். புத்த மதமும் இந்து மதமும் ஒரே மலையில் வச்சுருக்காங்க. புத்த மதமும் இந்து மதத்துலேருந்து போனது தானே. இந்து மதத்துலேருந்து தானே ஒரு தனியாக ஒரு கொள்கையை உருவாக்கி அதை பின்பற்றி அந்த வழியில் நடக்கிறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான இடம் இது. புவனேஸ்வர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து போங்க. ஏன்னா அது வரலாற்று சின்னம். அசோகருடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட இடம்னு சொல்லலாம் இது. கருவறையில் இந்த பக்கம் விநாயகர் பாருங்கள், செந்தூரத்தால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. துதிக்கை. இவர் பாருங்க, ஒரு ராஜ அலங்காரத்தில் இருக்கார். இவர் வந்து கார்த்திகை சுவாமி, அதாவது முருகன். இங்கே வந்து வடநாட்டில் வந்து கார்த்திகை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பின்பக்கம் முருகன். கோயிலில் பார்த்தீங்கன்னா உள்ள சிவன், கருவறைக்கு வெளியில் பார்வதி, விநாயகர், முருகர், அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து தௌலகிரி தௌலேஸ்வரர்.